ஒரு சின்ன வீட்டுல ராதம்மா பவித்ரா அப்படிங்கிற மாமியார் மருமகள் இருந்தாங்க. மருமகளுக்கு எந்த வேலையும் செய்ய வராது. ஆனா மாமியார் எல்லா வேலைகளையும் செய்வாங்க. கூடைய பின்னி அதை வித்து அவங்க பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மாமியார் கூடை பின்னிக்கிட்டு இருக்கும்போது மருமக அவங்க கிட்ட வந்து, அத்த டீ எடுத்துக்கோங்க சொல்லி எவ்வளவு நேரம் கழிச்சு எடுத்துட்டு வர? இப்ப வரைக்கும் என்ன தூங்கிக்கிட்டா இருந்த? இல்ல அத்த, பால் தீர்ந்து போச்சு, அதை வாங்கிட்டு வந்து போடுறதுக்குள்ள கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், காலையிலே எழுந்துருச்சு என் கூட உக்காந்துக்கிட்டு கூடை பின்றது எப்படின்னு கத்துக்கோன்னு. ஆனா கொஞ்சமாவது என் வார்த்தை மேல உனக்கு மரியாதை இருக்கா சொல்லு? நான் நிறைய தடவை முயற்சி பண்ணி பார்த்திருக்கேன் அத்தை, எனக்கு அது வரவே இல்லை. கூடை பின்றது ரொம்ப கஷ்டம். ஆனா பல தடவை நீங்க தானே சொல்லிருக்கீங்க, இப்பெல்லாம் கூட யாரும் வாங்குறதில்ல, எல்லாரும் பிளாஸ்டிக் பொருளை தான் வாங்குறாங்க அப்படின்னு. அப்புறம் இதை கத்துக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? ம், இதெல்லாம் நல்லா கத்து வச்சுக்கோ. இவ்வளவு தெரிஞ்ச உனக்கு வீட்டோட நிலைமையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நாம எல்லாரும் பணத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். இது இல்லைனாலும் வேற ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னு உனக்கு தோணவே தோணாதா? அதனாலதான் நானும் ஒரு வியாபாரம் செய்யலான்னு முடிவு பண்ணிருக்கேன். நேத்து எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நீ என்ன வேணும்னாலும் செய், ஆனா என்கிட்ட எதுக்கும் பணம் கேட்காத. என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்ல. நம்மளுடையது ஏழை குடும்பம் இல்லையா? பணம் செலவு பண்ணி செய்யற வியாபாரம் இல்லாத அதுவும் கை வேலைதான். கை வேலையா? என்ன வேலை அது? காட்டுக்கு போய் தொடப்ப கட்ட பயன்படுத்துற புல்லை எடுத்துட்டு வந்து தொடப்பத்தை கட்டி விக்கலான்னு நினைக்கிறேன். அது கட்டுறது ரொம்ப சுலபந்தான், கூடு பின்ற அளவுக்கு கஷ்டம் இல்ல. அட, உனக்கு கொஞ்சம் அறிவு கொடுத்துருக்கான் போல, நல்லாதான் யோசிச்சிருக்கேன். பேசாம நாளைக்குல இருந்தே அந்த வேலைய ஆரம்பிச்சிடு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையிலேயே பவித்ரா ஒரு கத்தியையும் கயிறையும் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு கிளம்பும்போது, அத்தை நான் காட்டுக்கு போயிட்டு வரேன். சரி சரி, பார்த்து போயிட்டு வா, ரொம்ப உள்ள போயிடாத, முன்னாடியே இருக்கும் அதே எடுத்துட்டு வா. ஆ சரி அத்தை அப்படின்னு காட்டுக்குள்ள போனா. ஆனா அவளுக்கு அந்த புல்லு எங்கேயுமே கிடைக்கல. முன்னாடியே இருக்கும்னு அத்தை சொன்னாங்க, ஆனா இங்க எதையும் காணுமே அப்படின்னு அவ இன்னும் கொஞ்சம் உள்ள போனா. அப்போ அங்க தொடப்பம் கட்டுற புல்லு நிறைய இருந்துச்சு. அட, எவ்வளவு புல்லு இருக்கு, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போனா ஒரு நூறு கட்டு தொடப்பமாவது செய்யலாம், எவ்வளவு முடியுமோ அவ்வளோத்தையும் எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு அங்க இருக்கிற புல்லு எல்லாத்தையுமே அறுத்து அதை கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டா. அவ்வளவு புல்ல பார்த்ததும் மாமியார் ஆச்சரியப்பட்டாங்க. அட கடவுளே, ஒரு நாள்லயே இவ்ளோ புல்ல தனியா நீ எப்படிடி சுமந்துக்கிட்டு வந்த? இது ஒரே தடவை எடுத்துட்டு வரலத்த, பத்து தடவை காட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சேன். இன்னும் கொஞ்ச நாள் காட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது இல்லையா? ஆ, அதுவும் சரிதான். இந்த புல்ல ரெண்டு நாள் காய வைக்கணும், அதுக்கப்புறமா தொடப்பமா கட்டி சந்தையில கொண்டு போய் வித்துட்டு வரலாம். அப்படின்னா இப்பவே காய வைக்கிறேன் அத்த அப்படின்னு மொத்த புல்லையும் அவ காய வச்சா. அப்படி ரெண்டு நாளும் ஆச்சு. அந்த புல் எல்லாமே காஞ்சுது. மருமக காலையில இருந்து உக்காந்து சாயந்தரத்துக்குள்ள நிறைய தொடப்பத்தையும் எடுத்து கட்டிட்டா.
இது எல்லாம் மொத்தம் ஒரு மாசத்துக்கு நம்ம விக்கலாம். எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வை. நாளைக்கு நான் வியாபாரத்துக்கு போகும்போது கொஞ்சம் தொடப்பத்தை எடுத்துட்டு வா, என் கூடவே சேர்ந்து அதையும் விக்கலாம். ஆ சரி அத்த அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் மாமியார் கூடையையும் மருமக தொடப்பத்தையும் தலையில வச்சு விற்க ஆரம்பிச்சாங்க. கூட வாங்கலையோம்மா, கூட வாங்கலையோ, தொடப்ப வாங்கலையோம்மா, தொடப்ப வாங்கலையோ அப்படி ரெண்டு பேரும் விற்க ஆரம்பிச்சாங்க. சாயந்தரத்துக்குள்ள மாமியாரோட கூட வித்துச்சோ இல்லையோ, மருமகளோட தொடப்பம் வித்துச்சு. அதை கவனிச்ச மாமியார், இதே அளவுல இந்த தொடப்பம் நல்லபடியா வித்துச்சுன்னா கொஞ்ச நாள்ல நமக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். என்னுடைய முதல் சம்பாத்தியம் இவ்ளோ நல்லா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கல அத்த அப்படின்னு சந்தோஷமா மிச்சம் இருக்கிற தொடப்பத்தையும் அதே மாதிரி அவங்க எடுத்துட்டு போன கூடைகளையும் காய வச்ச புல்லையும் வெளியில வச்சுட்டு உள்ள போனாங்க. அதுக்குள்ள யாரோ பட்டாசு வெடிச்சதுனால நெருப்பு பொறி எங்கிருந்தோ பறந்து வந்து அந்த புல்லு மேல விழுந்துச்சு. அந்த நெருப்பு காஞ்ச புல்லு, தொடப்பம், அங்கிருந்த கூடை எல்லாத்துக்கும் பரவுச்சு. அத கவனிச்சு பவித்ரா, ஐயோ அத்தை அங்க பாருங்க, நெருப்பு நெருப்பு பிடிச்சிருக்கு போல, வாங்க சீக்கிரம் வெளியே போலாம் அப்படின்னு உடனே வெளியில போய் பார்த்தாங்க. எல்லாத்துலயும் நெருப்பு பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் சத்தமா கத்துனதுனால எல்லாருமே வந்து நெருப்பு அணைக்க நிறைய முயற்சி பண்ணாங்க. ஆனா யாராலையும் எதுவும் செய்ய முடியல. புல்லு நல்லா காஞ்சிருந்ததுனால கொஞ்ச நேரத்திலேயே எல்லாமே எரிஞ்சு சாம்பலா மாறிடுச்சு. அப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் அதை பார்த்து அழுதாங்க. அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில, அத்தை நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருந்தா நாம அழுதுகிட்டு தான் உக்காரணும். அதுக்கு பதிலா அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிக்கிறது தான் நல்லது. நான் காட்டுக்கு போய் புல்ல பறிச்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு கயிறையும் கத்தியும் எடுத்துக்கிட்டு மருமக காட்டுக்கு போனான். மதியம் வரைக்கும் அங்கிருந்த புல்ல அவ அறுத்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அவளுக்கு பசி எடுத்ததுனால எடுத்துட்டு வந்த சாப்பாடை பிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசான பாட்டி அவ பக்கத்துல வந்து, அம்மாடி எனக்கு கொஞ்சம் சாப்பிட குடுக்கறியாமா, ரொம்ப பசிக்குது. ஆ வாங்க பாட்டி உக்காருங்க, நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு எடுத்துட்டு வந்த சாப்பாட்டை அந்த பாட்டிக்கும் கொடுத்தா. பாட்டி சாப்பிடும்போது, தனியா இந்த காட்டுக்குள்ள நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? நான் தொடப்பம் செஞ்சு ஊருக்குள்ள வித்துக்கிட்டு இருக்கேன் பாட்டி. முத நாள் வியாபாரம் நல்லா தான் போச்சு. ஆனா அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கவே முடியல. திடீர்னு நெருப்பு பட்டு எங்க மாமியார் செஞ்சு வச்சிருந்த கூடை, நான் செஞ்சு வச்ச தொடப்பம், காஞ்ச புல்லு எல்லாமே நெருப்பு பிடிச்சுக்குச்சு. கையில பணம் இல்ல. ஏழ்மையில ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் என்னோட குடும்பம். அதுக்குன்னு சும்மா உக்காந்துட முடியுமா? மறுபடியும் வியாபாரம் செய்யறதுக்கு புல் எடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். இந்த காட்டுக்கு தனியா வர்றது அவ்வளோ நல்லது இல்லம்மா. நாளைக்குல இருந்து இந்த காட்டுக்கு நீ வராத.
அப்படின்னு பார்த்தா வயித்து பொழப்புக்கு நான் என்ன பண்றது பாட்டி? அதுக்கு நான் உனக்கு ஒண்ணு தரேன், அது உன்னை காப்பாத்தும் அப்படின்னு ஒரு தொடப்பு கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு, நானே தொடப்பம் செஞ்சு விக்கிறவ இந்த தொடப்பம் என்ன எப்படி காப்பாத்த போகுது? அது ஒரு ரகசியமா, ஒவ்வொரு பௌர்ணமி நாளன்னைக்கும் இந்த தொடப்பத்தை வச்சு உன் வீட்டை பெருக்கு, அப்ப உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி பாட்டி காட்டுக்குள்ள போயிட்டாங்க. மருமக புல் எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு பாட்டி கொடுத்த அந்த தொடப்பத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து அவளுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. என்ன தொடப்பம் எடுத்துட்டு வந்திருக்க? இது நான் கட்டின தொடப்பம் இல்ல, காட்டுல ஒரு பாட்டி கொடுத்தாங்க அப்படின்னு நடந்தத சொன்னான். அதை கேட்ட மாமியார் ஆச்சரியமா, நாளைக்குதான் பௌர்ணமி, இதுல என்ன அதிசயம் இருக்குதுன்னு நாளைக்கே பார்க்கலாம். அடுத்த நாள் பௌர்ணமி. மருமக அந்த பாட்டி கொடுத்த தொடப்பத்தை வச்சு வீட்டை பெருக்கிக்கிட்டு இருந்தா. அப்ப அதுல இருந்து தங்கம் வைரம் அப்படின்னு வந்து கொட்ட ஆரம்பிச்சுது. அத பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அடியே மருமகளே, நான் பாத்துக்கிட்டு இருக்கிறது உண்மைதானா? உண்மைதான் அத்த, அந்த கடவுள் பாட்டி உருவத்துல வந்து நமக்கு பெரிய உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டு அந்த தங்கத்தை கையில எடுத்து வச்சு பார்த்தாங்க. இனி நாம ஏழைங்க இல்ல அத்த, நாம சந்தோஷமா இருக்கலாம். அப்படி சந்தோஷத்துல மாமியார் மருமக ரெண்டு பேரும் அந்த தொடப்பத்தை புடிச்சுக்கிட்டு குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் போட்டு செமையா அடிச்சதுனால மருமக உடம்பெல்லாமே வீங்கி அந்த வலியை தாங்க முடியாம, ஐயோ அடிக்காதீங்க அத்தை, இனிமே எப்பவும் இப்படி பண்ண மாட்டேன், என்னை விட்டுடுங்க அத்தை. உன்னை அடிக்க கூடாது, அதுக்கும் மேல ஏதாவது பண்ணணும். நாலு பேரு வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட சொன்னா அவங்க கிட்டயே அரிசி பருப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு வரியா? போனா போகுது, அவங்க பொருளை வாங்கிட்டு வந்தல்ல, அப்ப அவங்களுக்கு ஒருவேளை சமைச்சாவது போடலாம்ல, ஏண்டி அப்படி செய்யல அப்படின்னு மறுபடியும் அடிக்க போனாங்க. அப்ப மருமக தடுத்து, நான் என்னத்த பண்ணுவேன், எனக்கு சமைச்சு போடுறதுல விருப்பம் இல்ல, அந்த காய்கறி அரிசி பருப்பு எல்லாத்தையும் வச்சு சமைக்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா கண்ணு முன்னாடி கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறமா எனக்கு மனசு வரலையே. அதை எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சேனா எவ்வளவு பணத்தை மிச்சம் பிடிக்கலாம், செலவு பண்ணாம ஒரு மாசம் சாப்பிடலாமே. அந்த யோசனையில தான் நான் சமைச்சு கொடுக்கல. கஞ்சத்தனத்துக்கும் ஒரு அளவு செலவு இருக்கணும். இந்த அளவுக்கு கீழே இறங்கி போனேன்னா நாளைக்கு தெருவுல போகும்போது நம்மள நாயை பாக்குற மாதிரி தான் பாப்பாங்க. இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல. யார் வீட்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்தியோ அதை எல்லாத்தையும் திரும்ப கொடுத்து மன்னிப்பு கேட்டுட்டு வா. அத்த, நடந்தது என்னவோ நடந்துருச்சு. நல்லா இருக்கிற காய்கறி அரிசி பருப்பு எல்லாம் திரும்ப கொடுக்கணுமா? அதை வாங்க மறுபடியும் எவ்வளவு பணம் செலவாகும்? அடியே வீணா போனவளே, அது இப்படியே இருந்தா கெட்டு போயிடும்டி. அதுக்கு திரும்ப கொடுத்தா மரியாதையாவது மிச்சம் இருக்கும். நீ போலனா பரவாயில்ல, நானே போய் கொடுத்துடுறேன். வேணாம் வேணாம், நானே போய் எல்லாத்தையும் திரும்ப கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி, நானும் வெளியே போயிட்டு வரேன் அப்படி சொல்லி மாமியார் அங்கிருந்து வெளியில போயிட்டாங்க. மருமக எல்லா காய்கறியையும் ஒரு கூடையில வச்சு, ச்சே, இந்த அத்தைக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, முதல் தடவை எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு வேலையை நான் செய்யணும் போல அப்படின்னு எல்லா பொருளையும் ஒரு கூடையில வச்சுக்கிட்டு யாரது எதுவோ அது கொடுக்கலாம் அப்படின்னு அவ வெளியில வந்தா. அப்படி வாசல் தாண்டி போகும்போது சந்தைக்கு போன திவ்யா எதிர்க்க வந்து, அட புது மருமகளே, அதுக்குள்ள காய்கறி வியாபாரம் ஆரம்பிச்சிட்டியா? காய்கறி வாங்கதா நான் சந்தைக்கு போய்கிட்டு இருக்கேன், கீழே இருக்கு, இங்கேயே வாங்கிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு மருமக ஷாக் ஆகி அவளுடைய மனசுக்குள்ள, ஓ, நான் காய்கறி விக்கிறேன்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல, நல்லதா போச்சு, அப்ப இதை எல்லாத்தையும் இவங்களுக்கே வித்து நான் பணத்தை சம்பாதிச்சிடுறேன் அப்படின்னு நினைச்சா. அதை கவனிச்சு திவ்யா, என்னம்மா என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஆ, ஒன்னும் இல்ல, இப்பவே கொடுக்கறேன், உங்களுக்கு வேணுன்றதை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு கூடையை இறக்கி கொஞ்சம் காய்கறியை கொடுத்து பணத்தை வாங்கிட்டா. திவ்யா சந்தைக்கு போகாம இங்கேயே காய்கறி வாங்கிட்டு போயிட்டா. மிச்சம் இருக்கிற காய்கறியை பார்த்து மருமக, இதையும் வித்தா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும், மாமியார் கேட்டா கொடுத்தாச்சுன்னு சொல்லிடலாமே அப்படி சொல்லி வேற ஒரு தெருவுக்குள்ள போய் அந்த காய்கறி எல்லாத்தையும் வித்து பணத்தை அவ வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தா. என் மாமியார் பண்ணதும் நல்லதாதான் போச்சு, நிறைய பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷமா பணத்தை எடுத்து வச்சுட்டு அவ ஹால்ல வந்து உக்காந்தா. அந்த நேரத்துல வீட்டுக்கு வந்த மாமியார் அதை கவனிச்சாங்க. என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்க, சொன்ன வேலையை செஞ்சியா அப்படின்னு கேட்டாங்க. பணம் வந்த சந்தோஷத்துல மருமக உளர ஆரம்பிச்சா. ஆ, நீங்க சொன்ன மாதிரி எல்லா காய்கறியும் வித்துட்டு வந்துட்டேன் அத்த அப்படின்னு சொன்னா. அதுக்கு மாமியார், என்னது எல்லாத்தையும் வித்துட்டு வந்தியா அப்படின்னு சத்தமா கேட்டாங்க. மருமக அதை கேட்டு நாக்கு கடிச்சுக்கிட்டு டாபிக்க டைவர்ட் பண்ணா. சேச்சே, வித்துட்டு வந்தனா கொடுத்துட்டு வந்தேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேணும்னா உள்ள போய் பாருங்க, காய்கறி எதுவுமே இல்ல, போனா போகுதுன்னு நம்ம வீட்ல இருந்த காய்கறியும் எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். நீ பண்றதெல்லாம் பார்த்தா வித்தாலும் வித்துட்டு வந்திருப்பேன்னு தான் எனக்கு தோணுது. என்னைக்காவது ஒரு நாள் தெரியாமையோ போகும், தெரிஞ்சதுக்கு அப்புறமா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு ரூமுக்குள்ள போயிட்டாங்க. மருமக அவ தலைய அவளே அடிச்சுக்கிட்டு, வாய் சரியில்லடி உனக்கு, அவங்களுக்கு என்னைக்காவது நான் காய்கறி வித்தேன்னு தெரிஞ்சா வீட்டை விட்டே துரத்திடுவாங்க போல அப்படின்னு அங்கிருந்து அவளுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சா. இப்படியே சில நாட்களும் போச்சு. மருமகளுடைய கஞ்சத்தனத்தினால மாமியார் பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த ஊரோட தலைவர் அவர் வீட்டுல எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அவங்க வீட்டுக்கு ஒருத்தங்க வந்து, இங்க பாருங்க மாமியார் மருமகளே, ரெண்டு பேரும் விருந்துக்கு வாங்க, வரலனா நான் கோச்சுப்பேன் அப்படின்னு கூப்பிட்டு போனாங்க. அப்ப மாமியார் மருமக கிட்ட, அடியே எப்படி கூப்பிட்டாங்க பாத்தியா, விருந்துக்கு அவ்வளவு சந்தோஷமா கூப்பிடணும், நாளைக்கு அந்த விருந்துக்கு போய் பாரு, அப்பதான் விருந்துனா எப்படி இருக்கும்ன்றது உனக்கு தெரியும். அவங்கெல்லாம் இருக்கப்பட்டவங்க, எவ்வளவு வேணும்னாலும் செய்வாங்க.
போதும் போதும், உன் ராமாயணத்தை நிப்பாட்டு அப்படின்னு மாமியார் போயிட்டாங்க. அடுத்த நாள் மாமியார் மருமக ரெண்டு பேரும் தலைவர் வீட்டு விருந்துக்கு போனாங்க. விருந்துல பலவிதமான பலகாரம் செஞ்சிருந்தாங்க. லட்டு சாப்பிட்டு பார்த்து மருமக இப்படி நினைச்சா, ம் அடடா லட்டு எவ்வளவு நல்லா இருக்கு, ஒரு டப்பால லட்டு எடுத்துட்டு போனா ஒரு மாசம் இதை வச்சு சாப்பிடலாமே அப்படி சொல்லி சாப்பிட்டு முடிச்சு மெதுவா கிச்சனுக்குள்ள போனா. அங்க இருந்த ஒரு பெரியவர்கிட்ட இப்படி சொன்னா, அண்ணா அந்த லட்டு பாத்திரத்தை கொடுங்க, நான் போய் பரிமாறுறேன் அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த பெரியவர் ஆச்சரியமா, இப்பதானம்மா நீ லட்டு எடுத்துட்டு போன, அதுக்குள்ள அது தீந்து போச்சா? ஆமாமா, நீ யாரு? அதுவா என் மாமியாருக்கு மருமக அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு அந்த பெரியவர் ஷாக் ஆயிட்டாரு. நிறைய பேர் விருந்துக்கு வந்திருக்காங்க, அதான் லட்டு தீந்து போச்சு, சீக்கிரம் கொடுங்க, இல்லைன்னா என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொன்னான். பெரியவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம லட்டு எடுத்து கொடுத்தாரு. அந்த லட்டு பாத்திரத்தை வாங்கி குறுக்கு வழியில யாரும் பார்க்காம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டா. ஐயோ, இந்த லட்டை பார்த்தா மாமியார் கொன்னுடுவாங்க, பீரோல தான் பூட்டி வைக்கணும் அப்படின்னு வேக வேகமா லட்டு எல்லாத்தையும் பீரோக்குள்ள அடுக்கி வைக்கும் போது மாமியார் ரொம்ப கோவமாங்க வந்து, அடியே என்கிட்ட சொல்லாம கொல்லாம ஏண்டி வந்துட்ட அப்படின்னு கத்தும் போது அங்க இருந்த லட்டு அவங்க பாத்துட்டாங்க. அத பார்த்ததுமே மாமியாருக்கு கோவத்தை அடக்கவே முடியல. அடியே என்னடி பண்ணி வச்சிருக்க, விருந்துல இருக்க வேண்டிய லட்டு எல்லாத்தையுமே நீ திருடி எடுத்துக்கிட்டு வந்துட்டியா? ஐயோ நான் ஒன்னும் திருடல அத்த, ரொம்ப நல்லா இருக்கு லட்டுன்னு சொன்னேன், அந்த வீட்ல இருக்கிற பெரியவர் அப்படியாமா இந்த எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்து அனுப்புனாரு அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு மாமியார் மறு வார்த்தை பேசாம அந்த ரூமை விட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கும்போது, அத்தை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே எங்க போறீங்க அப்படின்னு கூப்பிட்டா. அப்ப மாமியார் மறுபடியும் அவங்க ஆயுதம் உலக்கையே எடுத்துட்டு வந்தாங்க. அதை பார்த்து மருமக ஷாக் ஆயிட்டா. விருந்துல யாரோ லட்டு திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அங்க எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்பதானே புரியுது அந்த லட்டு திருடிக்கிட்டு வந்தது நீதான் அப்படின்னு. நீ கஞ்ச பிசினாரி மட்டும் இல்ல, திருடியும் தான் உன்ன அப்படின்னு உலக்கையில அடிச்சு வீடெல்லாம் துரத்துனாங்க. மருமக ஓடிக்கிட்டு இருந்தா. ஐயோ அத்தை அடிக்காதீங்க அத்தை, தெரியாம இதை தப்பு பண்ணிட்டா அத்தை, இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க, அடிக்காதீங்க அத்தை அப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்தா.